எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayத்தின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிற எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, மூன்றில் நின்ற கிரகங்கள் அது தரும் பலன்கள். அதாவது மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாவகத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் அது என்ன மாதிரியெல்லாம் வேலையை செய்யும், எப்படியெல்லாம் பலன் தரும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இளைய சகோதர ஸ்தானம். நமக்கு கீழே தம்பி தங்கச்சிங்க அந்த மாதிரிலாம் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் பாவகம் தான். ஆஹ் தைரிய வீரிய வெற்றி பராக்கிரமங்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் பாவம் தான். வாழ்வில் ஒரு எதிரியை வெ- வெல்லுவதற்கான தகுதி ஒருத்தங்கிட்ட இருக்கு அப்படின்னா அது சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் பாவம் தான். துணித்த துணிச்சலுடன் ஒரு செயலை செய்யக்கூடிய நபரா அப்படின்னு பார்க்கக்கூடியது இந்த மூன்றாம் பாவம் தான். ஒரு மனிதன் கழுத்தில் அணியக்கூடிய அணி அணிகலன்களை பற்றி சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் பாவம் தான். வாழ்வில் செய்யக்கூடிய முயற்சி, அதே மாதிரி வாழ்வில் அடையக்கூடிய வெற்றிகள், ஒரு மனிதனுக்கு உபதேசிக்கும் தகுதி ஒருத்தனுக்கு இருக்கா, மற்றவருக்கு சொல்லக்கூடியது உபதேசிக்கும் தகுதி ஒருத்தனுக்கு இருக்கா, இதெல்லாம் பத்தி சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் பாவம் தான். இந்த மூன்றாம் பாவத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் இருந்தாங்களும் சில முக்கியமான காரகத்துவங்களை எடுத்து நம்ம அந்த கிரகங்களோட இணைச்சு சில பலன்களை நம்ம சொல்ல போறோம். இப்ப மூன்றாம் பாவகத்துல முதல் மூன்றாம் பாவத்துல முதல் கிரகமாக சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு ப- ப- பதிவு சொல்றேன். ஆஹ் மூன்றில் சூரியன் நின்றால், பொதுவாகவே இந்த மூன்றில் சூரியன் நின்றவர்கள் பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களா இருக்கலாம், இவர்கள் தா தந்தையாரா இருக்கலாம், ஒரு தாத்தாவா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்திற்காக பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்த நபர்களாக இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி வாழ்க்கையில் இவர்கள் கிடைக்கக்கூடிய எல்லா விஷ விஷயம் பார்த்தீங்கன்னா தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடியதா இருக்கும் இந்த மூன்றில் சூரியன் உள்ளவருக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல வயதான காலத்துல தந்தையாரை வந்து நல்லபடியா பார்த்துக்கணும், கஷ்டப்பட்ட மனுஷியா நல்லா அவரை பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணமாவது இவர்களுக்குள்ள இருக்கும். இதுவும் இல்லாட்டியும் கூட வாழ்க்கையில் இவர்கள் இருக்கக்கூடிய தைரியம், இவர் செய்யக்கூடிய முயற்சி, இவர் அடையக்கூடிய வெற்றி, இதற்கெல்லாம் பின்னாடி வந்து யார் இருப்பாங்கன்னா குரு உபதேசமா சொல்லக்கூடிய ஒரு தந்தையாரா இருப்பார். தைரியமா இருடா அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு தந்தையாரா இருப்பார். இந்த காரகத்துவங்களை ஏதோ ஒரு காரகத்துவம் சூரியன் மூன்றில் இருப்பது கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்காக தான் செய்யக்கூடிய செயலில் ஒரு செயலை மாற்றிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சூரியன் இருக்கக்கூடியவர். குழந்தைக்காக ஏதோ ஒரு செயலை தான் செய்யக்கூடிய செயலை மாற்றிய நபராக இருப்பார்கள். ஏதோ ஒரு தீய பழக்கம் இருக்கும், குழந்தை பிறந்த பிறகு இனிமேல் நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள். அப்படி மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள் முடிவு எடுத்தாங்கன்னா அது அப்படியே நடந்துரும். குழந்தைக்காக தான் செய்யக்கூடிய செயலை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். ஆள் மனதில் இனம் இனம் புரியாத ஒரு பயம், அது பயம் கூட சொல்ல முடியாது, ஒரு தயக்கத்தன்மை, ஒரு செயலை செய்வதற்கான தயக்கத்தன்மை கொண்ட நபர்களாக இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பாங்க. தம்பி இந்த பணத்தை போய் பேங்க்ல கட்டிட்டு வாப்பா அப்படின்னா பேங்க் எப்படி நம்ம போறது, செலான்ல ஃபுல் பண்ண தெரியாது அப்படிங்கிற அந்த தயக்கத்தன்மை அவர்கிட்ட இருக்கும். ஒரு செயலை செய்த பிறகு அது அது எல்லாமே செஞ்சிருவாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அந்த விஷயத்தை முதலில் செய்யும் போது ஒரு தயக்கம், அந்த ஒரு அனுபவ தயக்கம் சொல்லுவாங்களா, அனுபவம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் ஈஸியாயிரும். அந்த தயக்கத்தன்மை கொண்டவர்களாக இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பார்கள்.
எதிர்கால திட்டங்கள் இவங்க போட்டாங்கன்னா அந்த வாழ்க்கையில வந்து அந்த காலகட்டம் வரும்போது மாறி நடக்கும். ஒரு எதிர்காலத்துல இப்படிலாம் செஞ்சிடணும், இப்படிலாம் பண்ணிடணும்னு ஒரு திட்டம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த குறிப்பிட்ட காலம் வரும்போது எதிர்கால திட்டம் என்ன போடுறாங்களோ, கணிப்பு போடுறாங்களோ, அந்த கணிப்பு அப்படியே மாறி நடக்கும். அதனால எதிர்கால இப்ப சாயந்தரமே வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி சொன்னாங்க, ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா வேற ஒருத்தர் சாயந்தரம் வந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு கூட்டிட்டு போயிடுவார். அப்ப எதிர்கால திட்டம் போடாமல் வாழ்வது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்த மூன்றில் சூரியன் இருப்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இறந்த கால நினைவுகளை மனதில் அசை போட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சூரியன் உள்ளவர்கள். இந்த ஸ்கூல்ல படிச்சது, காலேஜ் வாழ்க்கை, மலரும் நினைவுகள்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை மனதில் போட்டு அசை போட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள். உபதேசிக்கும் தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள். மற்றவர்களுக்கு வந்து இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் செய்யணுங்கிற அந்த உபதேசிக்கும் தகுதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சூரியன் உள்ள நபர்கள். அடுத்து மூன்றில் சந்திரன் உள்ள நபர்கள். இவர்கள் வந்து தாயாரிடம் வந்து ஏதோ எந்த ஒரு விஷயத்திற்காகவோ கருத்து கேட்டுக்கிட்டு ஒரு அறிவுரையை கேட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்தை எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு தாயாரிடம் சில கருத்துக்களை கேட்டுக்கொண்டு அதன் பிறகு தன் சுய சிந்தனையே செய்து கொண்டு போய்கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சந்திரன் இருக்கக்கூடியவர். உங்க அம்மாட்ட போய் எல்லா விஷயத்தையும் கேட்டுவாங்க, இது எப்படிமா செய்யணும், இது எப்படி செஞ்சா நல்லா வரும், எப்படி செஞ்சா நல்லா இருக்குமான்னு எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல் போய் இவங்களுக்கு கடைசியில ஒரு சிந்தனை வரும், அதை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சந்திரன் உள்ள நபர்கள். பொதுவாகவே வாகனம் சார்ந்த விஷயங்களில் ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய நபராக இருப்பார்கள். ஆஹ் ஏதோ ஒன்று பண்றது, அதாவது எப்படி கேட்டீங்கன்னா ஒரு வண்டி புதுசாக வந்திருக்கும், அந்த இந்த வச்சிருக்க வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு அந்த வண்டி எடுக்கிறது. அப்படி இல்லைன்னா அந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டயரை டெஃப் மாட்டுறது, டயரை மாத்துறது, வண்டிக்கு ஸ்டேரிங்ல லைட் போடுறது, ஹார்ன் மாத்துறது, இந்த மாதிரி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த வாடகை வீட்டுல குடியிருக்கவங்களா பாத்தீங்களா, அந்த மூன்றில் சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்ட காலம் ஒரு வீட்டுல இருப்பாங்க, அப்புறம் பார்த்தா ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு வீட்டுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை வந்துடும். பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை ஏற்படலாம், இல்ல இவங்களுக்கு ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏற்பட்டு தான் இருக்கக்கூடிய வீட்டை கூட குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மூன்றில் சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். சொந்த வீடே வச்சிருந்தால் கூட அந்த சொந்த வீடு வச்சிருக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு செவுரு இந்த பக்கம் இருந்து இடிச்சு இந்த பக்கம் மாத்தி வைக்கிறது, அந்த ஏற்கனவே செவுரு இருந்த இடத்துல ஒரு செல்ஃப் வச்சுக்கிறது, இல்லை இந்த ஏற்கனவே செல்ஃப் இருந்த இடத்த இடிக்கிறது, இந்த மாதிரியான வீடு சார்ந்த விஷயங்களில் கூட சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன், ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சந்திரன் இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடத்திற்கு இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு இடத்துல இவங்களை பார்க்க முடியாது, இப்பதான் இங்க பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும், அடுத்து பார்த்தா இன்னொரு இடத்துல நம்ம அந்த இடத்துக்கு யதார்த்தமா போவோம், பார்த்தா அங்க நின்றுட்டு இருப்பாங்க. இப்பதானப்பா உன்னை அங்க பார்த்தா அப்படின்னா, ஆமாண்ணா அது ஒரு சின்ன வேலையா அந்த பக்கம் வந்துட்டு போனேன். ஒரு இடத்துல பிடிச்சி நிக்க வச்சாங்க கூட இவங்க நின்னா கூட அந்த கால் பார்த்தா ஆடி ஆடிக்கிட்டே இருக்கும். மூன்றில் சந்திரன் கூட இடத்திற்கு இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். தாயாரிடம் எப்படி அந்த அறிவுரை கருத்துக்களை கேட்டு ஒரு மாற்றி செய்றாங்களோ அதே மாதிரி தான் பழகக்கூடிய மற்றவர்களிடத்திலும் எல்லா விதமான அறிவுரையும் கேட்டுக்குவாங்க. எப்படி என்ன எல்லா கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டு கடைசி நேரத்துல இவர்களுக்குன்னு சில சுய சிந்தனைகள் வரும் பார்த்தீங்கன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களா இருப்பாங்க இந்த மூன்று சந்திரன் இருக்கக்கூடியவர்கள். வெளியில வந்தா கூட ஏப்பா இதுதானப்பா நான் செய்ய சொன்னேன், ஏப்பா மாத்தி செஞ்சுட்டு வந்தேன் பாரு தப்பாயிடுச்சு பாரு அப்படின்னு சொன்னா கூட எல்லாருமே அதை தானே சொன்னீங்க, ஆனா எனக்கு அங்க உள்ள போறப்ப எனக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று இதை செய்யுன்னு சொல்லி சொல்லிச்சுன்னா இதை செஞ்ச பார்த்தா தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
பொதுவாகவே இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய தன் சுய சிந்தனையின் மூலமாக வரும் எண்ணங்களை முயற்சி செய்தே வெற்றி அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. மற்றவர்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொன்ன பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் கருத்து கேட்டுக்கிட்டா கூட தனக்குன்னு ஒரு சிந்தனை வரும், அதை மட்டும்தான் முயற்சி செய்வாங்க. எல்லாரும் இப்படி செய்யணும்னு சொன்னா கூட அதை செய்யாம தனக்குன்னு ஏற்படக்கூடிய சுய சிந்தனையின் மூலமாக ஏற்படக்கூடிய முயற்சிகளை செய்து வெற்றி அடையக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சந்திரன் உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த மூன்றில் சந்திரன் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா சுயநல எண்ணம் இவர்கள்ட்ட இருக்கும். இவர்கள்ட்ட இருக்க ஒரு அருமையான குணம் என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுயநல எண்ணத்தை மாற்றி நம்ம இப்படி இருக்கக்கூடாது, பொதுநலமா இருக்கணும், நாலு பேருக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும், ஒரு பொது சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை மாத்திக்குவாங்க. இந்த சுயநலத்தோட எண்ணத்தை மாத்தி பொதுநலமா செயல்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இது வந்து இவர்கள்ட்ட ஒரு அருமையான குணம். சுயநலமா வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுல, தப்பு தானே அப்படின்னு உணரக்கூடிய நபர்களா இருப்பார்கள் மூன்றில் சந்திரன் உள்ள நபர்கள். அடுத்து மூன்றில் செவ்வாய் உள்ள நபர்கள் எந்த செயலை செய்வதற்கும் ஒரு தயக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையை போய் செய்யறதுக்கு அப்படி ஒரு தயக்கம் இருக்கு அவங்ககிட்ட. புதுசா ஒரு இடத்துக்கு போறப்ப ஒரு தயக்கம் வரும் பார்த்தீங்கன்னா, அந்த தயக்கம் வந்து ஒரு மனதிற்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூன்றில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு துணிச்சலாக சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எல்லாரும் பின்வாங்கக்கூடிய காரியமா இருக்கும், இல்ல இது செஞ்சா வந்து நமக்கு சில சமயம் நஷ்டம் கூட வந்துடலாம் அப்படிங்கிற காரியமா இருக்கும். அந்த காரியங்களில் துணிச்சலாக சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். வரது வரட்டும், லாபமோ நஷ்டமோ செஞ்சுதான் பார்ப்போமே அப்படிங்கிற துணிச்சலாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மூன்றில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் பொதுவாகவே இவர்கள் குணம் வந்து அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் திடீர்னு கோவப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. பார்த்தா டக்குன்னு ஒரு கால் மணி நேரத்துல சா அப்படியே அமைதியாயிருவாங்க, சாந்தமாயிருவாங்க. இப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சாந்தமா இருந்துட்டே இருப்பாங்க. எதுக்காக கோவப்படுறாங்கன்னு திடீர்னு கோவம் வந்துடும். இது கோவ குணம் மட்டும் இல்லை, இவர்கள் எல்லா விதமான குணநலன்களும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதா இருக்கும் இந்த மூன்றில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதான் இப்ப அமைதியா இருந்தா அதுக்குள்ள எப்ப கோவப்படுறேன்னு கேட்டு வந்தீங்க. அதெல்லாம் இந்த மூன்றில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே மாதிரி எளிதில் திருப்தி அடையாத மனிதர்கள். ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, வாங்கிட்டு வந்துட்டு நேற்று அந்த பொருள் பிடிச்சிதான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இதை விட அது நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி எளிதில் திருப்தி அடையாத மனிதர், எளிதில் திருப்தி படுத்த முடியாத மனிதராக இருப்பார் இந்த மூன்றில் செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள். ஆஹ் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பூர்வீகம் சார்ந்து அல்லது சகோதரர் வழியில வாழ்க்கையில ஒரு ஏதோ ஒரு இடையூறுகள் வந்து பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாவோ இல்ல சகோதரர் வழியிலோ ஏதோ ஒரு வந்து ஒரு இடையூறுகள் வந்து இவர்கள் பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஆஹ் பொதுவாகவே தனது கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து தனது சுய முயற்சியினால், தன்னோட சொந்த முயற்சியினால் அந்த நிலைமையை மாற்றி பிற்பகுதி வாழ்க்கையை நல்லா அமைச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் செவ்வாய் உள்ள நபர்கள். இந்த உபதேசிக்கும் தகுதி வந்து சூரியனை போலவே செவ்வாய் மூன்றில் உள்ளவர்களுக்கும் உண்டு. உபதேசிக்கும் தகுதி கொண்டவர்களாக இந்த மூன்றில் செவ்வாய் உள்ள நபர்கள் இருப்பார்கள். அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றில் புதன் உள்ள நபர்கள் எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்ளும் நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ள நபர்கள். அது எப்படி அப்படின்னு கேட்டா, ஆஹ் சூரியனும் செவ்வாய் இந்த மாதிரியான ஒவ்வொரு கிரகங்களும் அதற்கான காரகத்துவத்தின்படி செயல்படும். இந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்குரிய கிரகம் அப்படின்னால பேசியே சாதுரியமாக பேசி எதிரே வெற்றி கொள்ளும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ளவர்கள். இவங்கிட்ட எவனும் பேசி ஜெயிக்க முடியாதான்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் அந்த மூன்றில் புதன் உள்ளவர்களுக்கு நடக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் துணிச்சலாக செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ளவர்கள். அது எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், புதன் வந்து கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம். பொதுவாகவே கல்வி இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சவங்கள, ஒரு நாலு விஷயத்தை பத்தி தெரிஞ்சவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலா செய்வாங்க, பாத்துருக்கீங்களா? அது தைரியம்ங்கிறது வேற, ஆனா அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை துணிச்சலா செய்யறதுங்கிற ஒரு விஷயம் வேற. அப்படி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ள நபர்கள். கழுத்துல வந்து நிறைய அணிகலன்களை அணிஞ்சுக்கணும், பெண்களா இருந்தாங்கன்னா நிறைய நகை போட்டுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ள நபர்கள். ஆண்களா இருந்தா கூட நிறைய நகை போட்டுக்கணும்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க பாருங்க, அவங்கள கண்டிப்பா மூன்றில் புதன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தனது தனது என்ன என் தனக்கு எந்த விதமான தகுதி இருக்கோ அந்த விதமான ஏதோ ஒரு விஷயத்துல வந்து தனது அணிகலன்களை கழுத்துல அணிஞ்சுக்கணும், ஒரு வெள்ளியா போட்டுக்கணும்னு நினைப்பாங்க. சில பெரிய மிகப்பெரிய பணக்காரர்கள் வசதி உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வைர நெக்லஸ் போட்டுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் வந்து மூன்றில் புதன் உள்ளவர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி துளசி மாலை, இந்த ருத்ராஜ மாலை, இந்த மாதிரி எல்லாம் போடுறவங்களுக்கு வந்து மூன்றுல ஏதோ ஒரு அந்த கிரகங்கள், அது சம்பந்தமான கிரகங்கள் இருக்கும்போது அதை அணிந்து கொள்ள விருப்பப்படக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் உள்ளவர்கள். இவர்களுக்கும் உபதேசிக்கும் தகுதி உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் வந்து ஒரு அதிகாரத்தின் மூலியமாக உபதேசிக்கக்கூடிய கிரகம். செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த முரட்டுத்தனம் கோப குணத்தோடு உபதேசிக்கக்கூடிய கிரகம். ஏன் நான் சொல்றதை கேட்க முடியாதா, கரெக்டா இருக்க முடியாதா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் செவ்வாயோட குணம், சூரியனோட குணமா வரும். ஆனா இந்த புதன் மென்மையாக உபதேசிக்கக்கூடியவரா இருப்பார். தம்பி இப்படிதான் நடந்துக்காதீங்க, வாழ்க்கையில இப்படிதான் நடந்தா உங்களுக்கு பிரச்சனையா வந்துடும், இதுதான் நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்குங்க அப்படின்னு சில உபதேசங்களை மென்மையான முறையில் சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் புதன் இருக்கக்கூடியவர்கள். அப்படி உபதேசம் சொல்லும் போதே சில முக்கியமான நபர்களுக்கு அந்த உபதேசம் சொல்லுவது வந்து இவர்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயமா அமையும். தேவையில்லாத நபர்களுக்கு உபதேசம் சொல்லும் போது வாழ்க்கையில சொல்லக்கூடிய உபதேசம் இவர்களுக்கே சில சமயங்கள பிரச்சனையா வந்துடும். இந்த விஷயத்தை பார்த்துக்கிறது வந்து இந்த மூன்றில் புதன் இருப்பவர்களுக்கு நல்லது. நண்பர்கள் வழியில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியவர்களாக அது மூன்றில் புதன் உள்ளவர்கள் இருக்கார். நண்பர்களுக்காக ஒரு விஷயத்துக்கு போய் முன்னாடி நிற்கிறது, அவனுக்காக ஒரு ஜாமீன் போடுறது, என் நண்பன் தான் நீங்க கொடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் முன்னாடி போய் நண்பர்களுக்காக நின்னாங்கன்னா கடைசியில் அந்த பிரச்சனை இவங்க பிரச்சனையாக அவங்க போயிடுவாங்க. அதனால நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நல்லது. இந்த தேவைக்காக கடன் வாங்கி தேவைப்படுவோருக்கு கடன் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரியான விஷயங்களும் கவனமா இருக்கக்கூடிய நல்லது. தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சமயங்கள்ல அது கட்ட வேண்டிய சூழ்நிலைன்னு ஒன்று வரும்போது அந்த கரெக்டான டைம்ல தான் இவங்களுக்கு எங்கிருந்து ஏதோ ஒரு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். அதை கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட இவங்ககிட்ட வாங்கினவங்களுக்கு கொடுக்கணும்னு என்ன இருந்தாலும் கூட அதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்களுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தமான பிரச்சனை, உடல் சம்பந்தமான பிரச்சனை, நோய் சம்பந்தமான பிரச்சனை, கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மூன்றில் புதன் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். அதனால இந்த கடன் வாங்குறது கொடுக்கறதுல ரொம்ப கவனமா இருக்க கொள்வது இந்த மூன்றில் புதன் இருப்பவர்களுக்கு நல்லது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல அந்த மூன்றில் புதன் உள்ளவர்களுக்கு பக்கத்தில் உள்ள நண்பர்கள் மூலியமாவோ இல்லை கூட செய்ய உதவி கூடயே வேலை செய்யற நபர்கள் மூலியமாவோ இல்லை உயர் அதிகாரிகள் மூலமாவோ ஏதோ ஒரு பிரச்சனை காரணமா அந்த உத்தியோகத்துல இருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்று புதன் இருக்கு அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல எவனோ ஒரு டார்ச்சர்னாலே அந்த இடத்துல இருந்து மாறி போயிடலாம், வேற இடத்துக்கு போகலாம், வேற இடத்துக்கு போகலான்னு உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் அடிக்கடி மாற்றம் நிகழும் வாய்ப்பு வந்து இந்த மூன்றில் புதன் உள்ளவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து மூன்றில் வந்து குரு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம், வாய்ப்புகள், முயற்சி, வெற்றி, தைரியம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா மூன்றாம் பாவத்து காரகத்துவம். இது எல்லாமே இவர்கள் தந்தையார் மூலியமாக கிடைக்கக்கூடியதா இருக்கும். தந்தையார் பின்னாடி நின்று மிகப்பெரிய ஒரு குரு உபதேசத்தை வாழ்நாளில் செய்து கொண்டே இருப்பார் இந்த மூன்றில் குரு உள்ள நபர்கள். இவர்கள் தந்தையார் சொல்வதை கேட்டு நடந்தாலே போதும், வாழ்க்கையில ஐம்பது சதவீதம் வந்து வெற்றியாளர்களாக மாறிடுவார்கள் இந்த மூன்றில் குரு உள்ள நபர்கள். பிற்பகுதி வாழ்க்கையில தந்தையார் இல்லாத காலத்துல எல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் பாத்தீங்கன்னா, எங்க அப்பா சொல்றதை நான் அன்னைக்கே கேட்டிருந்தேன்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஆளா இருந்திருப்பேன் தெரியுமா அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இந்த மூன்றில் குரு உள்ள நபர்களுக்கு ஏற்படும். பொதுவாக தொழிலாகட்டும் எந்த ஒரு விஷயமாகட்டும் அதுல புதுசா சில முயற்சிகளை செய்யணும், புதுசா சில விஷயங்களை படைக்கணும் அப்படின்னு நினைக்க எண்ணம் கொண்ட நபர்களாகவே இருப்பார்கள் இந்த மூன்றில் குரு உள்ள நபர்கள். வட்டி, கமிஷன், இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் கொடுத்து வாங்குற இந்த மாதிரி உழைக்கா வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வருமானம் ஏதோ ஒரு வருமானம் இவருக்கு உண்டு மூன்றில் குரு உள்ள நபர்களுக்கு. தொழிலில் சில புதிய முயற்சிகள், தொழிலில் சில புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் போது இவங்க எப்படி இருக்கணும்னா அதை இருக்கக்கூடிய போக்கிலே கொண்டு போகணும். புதுசா சில விஷயங்களை புதிய புதுமையா சில விஷயங்களை செய்யறேன் அப்படிங்கிறது பேர்ல சிலருக்கு சில வெற்றிகளை அந்த அந்த வாய்ப்பு கொடுத்துரும். பலருக்கு பார்த்தீங்கன்னா வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த புது முயற்சிகள் வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மூன்றில் குரு உள்ள நபர்களுக்கு ஏற்பட்டுரும். அதனால புது முயற்சிகள் எடுத்து போகும்போது சில ரொம்ப கவனமுடன் திசைகளையும் புத்திகளையும் அறிந்து அந்த முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில இந்த வெற்றி அடையக்கூடியவர்களாக அந்த மூன்றில் குரு உள்ளவர்கள் வருவார்கள். ஆரம்ப காலகட்டத்துல இறைவன் மீது அதீத நம்பிக்கை இல்லாமல் இருந்து பிற்பகுதி என்ன தெரியுமா, இறை வழிபாடு தான், இறைவன் தான் ஒருத்தன் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா இறைவன் இறை வழிபாடு தான் முக்கியம் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக மாறிடுவார்கள் பிற்பகுதி காலத்துல. நமக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பத்தையும் நமக்கு ஏற்படக்கூடிய உல உடல் வலிமை இழத்தலையும் வந்து தனது சுய முயற்சியினாலே மாத்திடுவாங்க. நம்ம இப்படி இருக்கக்கூடாது, ஏன் நம்ம இப்படி இருக்கோம், நம்ம ஏன் இவ்வளவு குழம்புறோம் அப்படின்னு தனக்குள்ளேயே சில கேள்விகளை கேட்டு அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க. அந்த மனக்குழப்பத்திற்கான மாற்றத்தை ஏற்படுத்தி ரெடியாகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் குரு உள்ள நபர்கள். நல்ல சிறப்பான மனிதர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் குரு உள்ள நபர்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனது இளமை காலத்திலேயே தனது சக்திக்கு அதிகமான சில காரியங்கள், சக்திக்கு அதிகமான சில விஷயங்களை செய்தனால பிற்பகுதி வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நான் சக்திக்கு அதிகமா எல்லா விஷயமும் செஞ்சு பார்த்துட்டேன் போதும், இப்படி அமைதியா இருக்கிறதே நல்லதுதான் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி கொள்ள, அதை மாற்றி எண்ணத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக மாறிவிடுவார்கள் இந்த மூன்றில் குரு இருக்கக்கூடியவர்கள். அடுத்து மூன்றில் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் தனது குடும்பத்திற்காக ஒரு செயலை தான் செய்யக்கூடிய செயலை மாற்றி கொள்ள நடந்து கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சுக்கிரன் உள்ளவர்கள். தான் செய்யக்கூடிய செயலை குடும்பத்திற்காக மாற்றி நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சுக்கிரன் உள்ள நபர்கள்.
என் குடும்பத்தில் உள்ள நபர்கள் சொல்லிட்டாங்க, இனிமேல் இந்த தவறை நான் செய்யவே மாட்டேன், இனிமேல் இந்த செயலை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்குள்ள மூன்றுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலத்திற்கு ஏற்றார் போல நண்பர்கள் பழக்க வழக்கங்களும் மாறிட்டே வரும். இந்த ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு நண்பர் இருப்பாங்க, காலேஜ் படிக்கும்போது ஒரு நண்பர் இருப்பாங்க, திருமண காலம் முடிந்த பிறகு ஒரு நண்பர் இருப்பாங்க, வயதான காலத்துல ஒரு நண்பர் இருப்பாங்க, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு நண்பர் இருப்பாங்க. இந்த மாதிரி காலத்திற்கு தகுந்த மாதிரி நண்பர்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்ப இருப்பார்கள் இந்த மூன்றில் சுக்கிரன் உள்ள நபர்கள். மா பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சுக்கிரன் உள்ள. அன்னைக்கு அப்படியா சொன்னேன், அன்னைக்கு அப்படி சொல்லியிருப்பேன், இன்னைக்கு இப்படி சொல்றதா சரி அப்படிங்கிற மாதிரி தனது பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களே எடுத்து இவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகள் கூட என்ன தெரியுமா, ஒரே மாதிரி தொடர்ச்சியா இருக்கக்கூடாது, மாத்தி மாத்தி இருக்கணும். காலையில ஒண்ணு செஞ்சா மத்தியானம் வேறையா இருக்கணும், நைட்டு வேறையா இருக்கணும், அடுத்த நாள் இந்த செஞ்சது கூடாது. ஏமா ஒரே நாள் எப்படிமா நேற்று இதா செஞ்சா இதை அப்படி செஞ்சா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். உணவு வகையில கூட சில மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றில் சுக்கிரன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். சாதாரணமா இருந்தா கல்யாணம் முடிச்சா மிகப்பெரிய ஆளாயிட்டான், பெரிய ஆளா இருந்தா கல்யாணம் முடிச்சா இப்படி ஆயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பொருளாதார மாற்றம் வந்து இவர்கள் திருமணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த மறுப்பு எதிர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு செயல் செய்யும் போது வரும் பாத்தீங்களா, அந்த மறுப்பு எதிர்ப்பை வந்து காதுல கேட்டுக்காம தனது முயற்சியை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் சுக்கிரன் உள்ள நபர்கள். மதிர் மறுப்பு எதிர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்களை காதுல கேட்டுக்காம தொடர்ச்சியாக தனது முயற்சியை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த மூன்றில் குருவுல சாரி மூன்றில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இவர்கள் செய்யக்கூடிய முயற்சியை பொறுத்தே இவர்கள் செய்யக்கூடிய மு இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இவர்கள் செய்யக்கூடிய தொடர் முயற்சியின் காரணமாகவே உதவி பணங்கள் இவர்களுக்கு நிறைய நிறைய நபர்களுக்கு உதவி பணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். யார் மூலியமாக நண்பர்கள் மூலியமா இருக்கலாம், உறவினர் மூலியமா இருக்கலாம், இல்ல பழகுனவங்க மூலியமா இருக்கலாம். இவ்வளவு கஷ்டப்படுற இந்தாடா இந்த பணத்தை வச்சு வாழ்க்கையில முன்னேறிடா அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும் இந்த மூன்றில் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. பொறுமையா செய்வோம், எவன் எப்படி வேணா போயிட்டு வரான், நாம பொறுமையா செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்குள்ள இருந்துட்டே இருக்கும் இந்த மூன்றில் சனி இருக்கக்கூடிய நபர்களுக்கு. தொழிலில் புது புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய நபர்களாக, தொழில ஏதோ ஒரு புதுசா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், உருட்டுனதே உருட்டிட்டே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த மூன்றில் சனி உள்ள நபர்கள். அதே மாதிரி இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொழில சில மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா தொழிலையே மாத்தி மாத்தி செய்யக்கூடிய வே நிலைமை வந்து வந்துகிட்டே இருக்கும் இந்த மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்கள். ஒரு மூணு மாசம் ஒரு தொழில் செய்யற மாதிரி இருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு வேற தொழில் செய்யற மாதிரி வரும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வேற வேற தொழில் செய்யற மாதிரி வரும். தொழில நிலையான தன்மை இல்லாம சில நேரங்களில் தொழில மாற்றம் ஏற்பட்டே இருக்கக்கூடிய நிலை வந்து இந்த மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும்.
தான் செய்யக்கூடிய செயலுக்கான காரணம் தெரிந்த பிறகு அதற்கப்புறம் முயற்சிகளை எடுக்கக்கூடிய நபராக இந்த மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். நான் எதுக்காக இந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க, அதோட காரணத்தை தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த செயலில் ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய நபரா இந்த மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்கள் செயல்படுவாங்க. தனக்கான வாய்ப்பை தானே உருவாக்கி கொள்ளக்கூடிய வெற்றிக்கான வாய்ப்பு, தனக்கான வெற்றிக்கான வாய்ப்பை தானே உருவாக்கி கூடிய உருவாக்கி கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. நீ என்ன எனக்கு வாய்ப்பு கொடுக்கறது, என் வாய்ப்பை நானே உருவாக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அந்த மூன்றில் சனி இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்க. ஒரு நல்ல தைரியம் உள்ள மனிதர்களாக இருப்பார்கள். இவர்கள் சாதாரண நிலைமையில இருந்தாலும் கூட அந்த வெற்றி, இந்த ஒரு ப ஒரு ஒரு அமைப்பு, ஒரு பொசிஷன் அப்படி கிடைக்குது பாத்தீங்களா, அது கிடைத்த பிறகு இந்த ஆளும் தகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி இவர்களுக்கு எங்கிருந்து வரும்னே தெரியாது. அது ஆட்டோமேட்டிக்கா அவர்களுக்குள்ள வந்து அமர்ந்தும். அந்த பொசிஷன் போற வரைக்கும் தான். அது போயிட்டாங்கன்னா அந்த ஆளும் தகுதின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஆட்டோமேட்டிக்கா அவர்கள்ட்ட வந்து உட்காந்துக்கும். அதே மாதிரி தான் கற்றுக்கிட்ட தான் கற்றுக்கொண்ட விஷயங்களையும் தனக்கு தெரிந்த தொழிலாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நாலு பேத்துக்கு சொல்லி கொடுக்கணும், உபதேசிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். தான் கற்றுக்கொண்டவன் நல்லா இருந்துட்டு போறான், நாலு பேருக்கு சொல்லி கொடுப்போம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் சனி உள்ள நபர்கள். அடுத்து மூன்றில் ராகு உள்ள நபர்கள். இந்த வறுமை, பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ளணும், அந்த நிலையிலிருந்து தன்னை மாற்றி வெளியில வரணும், முன்னேறணும், அதற்கு அதற்காக முயற்சி எடுக்கக்கூடிய நபராக இந்த மூன்றில் ராகு உள்ள நபர்கள் இருப்பார்கள். மனம் தவறான பாதையில் போகும்போது, சில தவறான செயல்களில் ஈடுபடும் போது மனதை மாற்றி இதை நம்ம செய்யக்கூடாது, இப்படி செஞ்சா தப்பு, இன்னும் நல்லது செய்வோம் அப்படின்னு தனது மனதை தானே மாற்றிக்கொள்ள எண்ணம் கொண்ட நபர்களாக இந்த மூன்றில் ராகு இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். பொதுவாக எதிர்கால திட்டத்தை மனதில் போட்டு தீட்டிக் கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார். எதிர்காலத்தில் இப்படி ஆயிரணும், இப்படி செஞ்சிடணும் இப்படிங்கிற எண்ணத்தின் மூலியமாகவே தீட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். நண்பர்கள் வழியில் இந்த மூன்றில் ராகு இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. நண்பர்களுக்காக ஜாமீன் போடுறது, நண்பர்கள் விஷயத்துல போய் முன்னாடி நிற்கிறது, இது மாதிரி நிற்கும் போது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இவருக்கு ஏற்படும். ஏன்னா அந்த பிரச்சனை அப்படியே உங்களுக்கு திரும்பிடும். சில நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மூன்றில் ராகு உள்ளவர்கள் நடப்பது. ஏன்னா மூன்றாம் இடம் என்பது ஒரு மாற்றத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். இவர்கள் வாழ்க்கையை மாற்றி போட்டுரும். நம்ம நண்பர்களை தேர்ந்தெடுக்க மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க போறோம். அது மாதிரி இல்லாம நல்ல நண்பர்கள் தேர்ந்தெடுத்து நல்ல நண்பர்களுக்கு உதவி செய்வது நல்ல முன்னேற்றத்தை கூட ஏற்படுத்தி தரும் இந்த வாழ்க்கையில இந்த மூன்றாம் இடத்தில் ராகு உள்ள நபருக்கு. பூர்வீக சம் பூர்வீக சம்பந்தமான அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூன்றில் ராகு உள்ள நபருக்கு பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும் இந்த பூர்வீக சம்பந்தமான சொத்து பிரச்சனைகள். அதே மாதிரி இந்த சொந்த தொழில், ஒரு சொந்த தொழில் நம்ம செய்யணும், இந்த அடிமை தொழிலை விட்டு ஒழிச்சிட்டு ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவர்களுக்குள்ள உருவாக்கக்கூடிய நபரா இருப்பாங்க இந்த மூன்றில் ராகு உள்ள நபர்கள். அதே மாதிரி வாழ்க்கையில் பிற்பகுதி காலங்கள்ல இவர்கள் எந்த அளவுக்கான முயற்சியை எடுக்கிறார்களோ அதற்கான ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு இந்த ராகு மூன்றில் உள்ளவர்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத ஒரு பணம். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஆரம்ப காலம் முழுசும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. பின்னாடி பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு ஏற்படும். இது அவர்களுடைய அந்த முயற்சி, அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, அவர்கள் செலுத்தக்கூடிய இறைப்பணியை பொறுத்து இந்த மூன்றில் ராகு உள்ளவர்களுக்கு இந்த நிலை ஏற்படும். அடுத்து மூன்றில் கேது உள்ளவர்களுக்கு மோட்சம் அடைவதற்கான முயற்சி என்ன, அதை யாராவது எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் கேது உள்ள நபர்கள். இவர்களும் ராகு ராகு பகவானை போலவே எதிர்கால திட்டத்தை மனதில் தீட்டிக் கொண்ட ஒரு கனவுகளை கண்டு கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மூன்றில் கேது உள்ள நபர்கள். பார்த்தீங்கன்னா அந்த பழிவாங்கும் எண்ணத்தை மாற்றி கொள்ளக்கூடிய குணம் வந்து அருமையான குணம் இவர்கள்ட்ட இருக்கிற. நமக்கு எவனா ஒரு தீங்கு செஞ்சாங்க கூட அவனை பழி வாங்கணும், அவனை அவனுக்கு ஏதாவது ஒன்று திருப்பி செய்யணும் அப்படின்னு நினைக்காம ஆஹ் விட்றா நல்லா இருந்துட்டு போறான், அவனுக்கு அவனுக்கு எடுத்து நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நபராக இருப்பார். அந்த பழிவாங்கும் எண்ணத்தை மாற்றி அமைத்து உருவாக்கக்கூடிய நல்ல எண்ணங்களாக உருவாக்கக்கூடியவர்களாக இந்த மூன்றில் கேது உள்ளவர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனக்கு எந்த விதமான வாய்ப்பு யார் கொடுக்காட்டி சரி, எந்த விதமான உபதேசத்தை யார் கொடுக்காம சரி, எந்த விதமான அறிவுரைகள் எதுவுமே கருத்து யாருமே எதுவுமே சொல்லாமல் இருந்தாலும் கூட அந்த டெட் எண்டு அந்த அந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவுல போய் என்னடா பண்றதுன்னு நிக்கிறப்ப அந்த இறைவன் கொடுக்கக்கூடிய இயற்கையான ஞானத்தை கொண்டு தைரியமாக சில செயல்களில் செய்யக்கூடிய நபர்களாக இந்த மூன்றில் கேது இருப்பவர்கள் நடப்பாங்க. அந்த பிரச்சனைக்கான முடிவுல போய் நின்று என்னடா பண்றதுன்னு நினைக்கிறப்ப இவர்களுக்குள்ள இருந்த அந்த இயற்கை ஞானம் உருவாக்கி அந்த பிரச்சனைக்கான ஒரு தைரியம் கொடுக்கும். அதன் மூலியமாக அந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக, அந்த செயலை எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த மூன்றில் கேது உள்ள நபர்கள் மாறிடுவாங்க. இந்த வாய்ப்புகளும் பாகியங்களும் நமக்கு கிடைக்க வேண்டியதா இருந்தாலும் கூட எல்லா நேரங்களும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு தடை அது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த மூன்றில் கேது உள்ள நபர்கள் இருப்பார்கள். பொதுவாகவே இந்த கேது மூன்றில் உள்ள நபர்கள் வந்து இறை வழிபாடு இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ரொம்ப தீவிரமா ஈடுபடும் போது வாழ்க்கையில மிக பிற்பகுதி மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து இந்த கேது பகவான் செய்து வருவார். ஏன்னா கேது பகவான் இறைவன் இறைவழி சார்ந்த கிரகம், ஞானகாரகன். இந்த இறை வழிபாடு சார்ந்த விஷயங்களிலும் சரி, ஞானம் சார்ந்த விஷயங்களிலும் சரி, இந்த கேது சார்ந்த க நபர்கள் வந்து செல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் கம்மியாகி அதை அவர்களுக்கான ஒரு வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த மூன்றில் கேது உள்ள நபர்களுக்கு ஏற்படும். பிற்பகுதி வாழ்க்கையில ஒரு நல்ல வாய்ப்புகளை வந்து கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதனால இந்த மூன்றில் கேது உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இறை வழிபாடு, இறை சிந்தனையிலே இவங்க இருக்கிறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி ஏற்படுத்தி தரும் இந்த மூன்றில் கேது உள்ள நபர்கள். இப்ப நான் பேசிய இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.